Hi friends, R C B அணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு போட்டிக்கும் வந்து நிறையா மாற்றங்களை வந்து Kohli கொண்டு வராரு, நிறையா புது விஷயங்கள் செய்கிறாங்க. விராட் Kohli யும் வந்து மெனக்கெடுறாரு. இருந்தாலுமே முடிவில் பார்த்தீங்க அப்படின்னா தோல்வி தான். அதுலேயும் வந்து கடந்த போட்டி RCB க்கு எதிரான போட்டி கொல்கத்தா கூட வந்து விளையாண்டாங்க. அந்த தோல்விலாம் பார்த்தீங்கன்னா RCB ரசிகர்களால் வந்து மறக்கவே முடியாது. இரநூத்தி ஐந்து ரன்கள் அடித்தும் கடைசி இருபத்தி ரெண்டு பால் அறுபத்தாறு அடிக்கணும். அப்படி இருக்க ஒரு போட்டியை ஐந்து பால் மீதம் இருக்கும் நிலையில் வந்து அடித்து ஜெயிச்சிருக்காங்க. ரொம்ப மோசமான ஒரு தோல்வி அது. அந்த தோல்விக்கு வந்து முக்கியமான காரணம் அப்படின்னு பார்க்கும்போது பந்து வீச்சு தான். விராட் Kohli பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் நடந்த போட்டிகளில் வந்து இந்திய பவுலர்ஸ் தான் பெரிதும் நம்பினார். உமேஷ் யாதவ், முகமது சிராஜ் இந்த மாதிரி வீரர்களை மட்டும்தான் வந்து நம்பினார். ஒரு ஒரு பேசர் ஒரு பவுலர் இருக்கார் அப்படின்னா நல்லா விக்கெட் எடுக்கணும், அதே சமயம் வந்து ரன் ரேட்டை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி பவுலர்ஸ் வந்து RCB யில் வந்து கிடையாது. ஆனால் வந்து கொல்கத்தாவுக்கு எதிரான போட்டியில் வந்து சவுத்தியை கொண்டு வர, சவுத்தி பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் பவுலர் தான். இப்போ வந்து அணியில் விளையாண்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு பவுலர் தான். இருந்தாலும் அவர் ஓவர்லேயே வந்து பிரித்து எடுத்துட்டாரு ஆண்ட்ரூ ரசல். அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து பவுலிங்கில் வந்து ரொம்ப வீக்காக இருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பந்து வீச்சுக்கு வந்து பலம் சேர்க்கும் விதத்தில் வந்து Coulter Nile வந்து RCB அணியில் வந்து இணைய போகிறாராம். அவர் வந்து ஆஸ்திரேலிய தொடர் முடிஞ்ச பிறகு, அதாவது ஆஸ்திரேலியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையான போட்டி முடிஞ்ச பிறகு வந்து தாயகம் போயிட்டாரு. இப்போ வந்து பதிமூணாம் தேதி வந்து அவர் வந்து RCB அணியில் வந்து இணைகிறாரு அப்படிங்கிற செய்தி வெளிவந்திருக்கு. பதிமூணாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா RCB அணி வந்து பஞ்சாப் அணியை வந்து எதிர்கொள்ள போறாங்க. அந்த போட்டியிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா Coulter Nile வந்து அணியில் இணைஞ்சிருவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் வந்து ஒரு ஆஸ்திரேலிய பந்து வீச்சாளர், அபாரமாக போடக்கூடிய ஒரு பந்து வீச்சாளர். கண்டிப்பாக வந்து சவுத்தியை விட அவர் வந்து நல்லா பால் போடுவார் அப்படிங்கிறத சந்தேகமே கிடையாது. ஸோ அவருடைய வருகை வந்து RCB அணிக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். RCB அணி வந்து இனிமேல் வரக்கூடிய எல்லா போட்டியிலையும் வந்து அதிகமான கவனம் செலுத்துனாங்க அப்படின்னா ஒரு பத்து சதவீதமாச்சும் வந்து Play Off போகிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ வந்து விராட் Kohli என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.